என்ன முடிவு பண்ணனே தெரியல. எக்க ஏ அம்மா இழுவ வாரா, விளையாட்டு கூட என்னால சிரிக்க முடியலையே. எக்க பேங்க் வரைக்கும் போனோம்னு சொல்லி கூப்பிட்டிய, இங்க வந்து இருக்கிறியா? போமா, பஸ் உள்ள போயிருக்கு, நம்ம போனோம்னா கரெக்டா இருக்கும், அந்த பஸ்லயே போயிடலாம் பாத்துடுங்க. இல்ல இழுவ, நான் எங்கேயும் வரல, பேங்க் எல்லாம் போக முடியாது இன்னைக்கு. ஏங்க ஏதோ பண தேவை இருக்கு, பேங்குக்கு போகணும்னு சொன்னியே. இழுவ இன்னைக்கு பேங்க் எல்லாம் லீவா இழுவ, எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு ஹாலிடே இழுவ. அதுக்கு இதுக்கு பராண படுறிய. சரி இருக்கட்டும், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாத்துக்கிடலாம். இழுவனா இன்னைக்கு தான் இழுவ லாஸ்டா உயிரோடு இருக்குது, நாளைக்கு நான் செத்துருவனா இருக்கேன்னு நினைக்கேன். எப்படி உயிரோடு இருக்க மாட்டேன்? ஏக்கா இப்படி நீங்க வாழ்க்கையை வெறுக்க அளவு உங்களுக்கு என்னக்கா நடந்து? வாயை திறந்து சொன்னாதானே தெரியும். மானத்தை விட்டு சொல்லிடுவோம், வேற என்ன செய்ய? ஏக்கா கேட்கமில்ல சொல்லுங்க, நீங்க சொன்ன எதை உதவி பண்ண முடியும்னு நானாவது பண்ணுவேன்ல. இழுவ செல்லம்மா பாட்டி வட்டி கூடம்ல இழுவ, அதுட்டு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கிட்டேன் இழுவ. எக்க உங்ககிட்ட என்ன பணம் இல்லாமலாக்கா இருக்கு, நீங்க எதுக்கு போய் வாங்குனீங்க? இழுவ பணம் எல்லாம் இருக்கு இழுவ, நம்ம கையில தரமாட்டானுவல்ல, அவனும் வச்சுக்கிட்டு வாடுவேன். இந்த மாப்பிள்ளை மகள்கிட்ட பிச்சை எடுக்கணுமேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கம்மலுக்கு ஆசைப்பட்டேன், அந்த கிளவிட்ட போய் வட்டிக்கு வாங்கிட்டேன். போயும் போய் அந்த கிளவிட்ட போய் மாட்டிருக்கீங்களேக்கா வட்டிக்கு. நேத்து நீ வந்து பேசிட்டு இருந்தாலும் அப்பவுமே நம்ம வீட்டுல வந்து கிடந்து ஆடிட்டு போச்சு. இன்னைக்கு காலையிலேயே ஃபோன் பண்ணியாச்சு, எனக்கு பயமா இருக்கு, அதான் நான் மரத்துல தூக்குல தொங்கட்டான்னு வந்து இருக்கேன். இதுல பைத்தியமா நீங்க? நான் என்ன செத்தா போயிட்டேன்? உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா ஞாபகமே இல்லாம போயிட்டு பத்தல உங்களுக்கு? நீ ஏன் ஆசை ஆசையா வச்சிருக்கா உனக்கு வளையல் வாங்குறதுக்கு, அது எப்படி இழுவே நான் கேட்பேன் உங்ககிட்ட. ஏக்கா இன்னைக்கு தானே பேங்க் லீவு, நாளைக்கு பேங்க் உண்டுல்ல, நீங்க நகை அடகு வச்சு எனக்கு நாளைக்கு ரூபா தாங்க சரியா? இன்னைக்கு நான் ரூபா தாரேன், அதை கொண்டு கிளவிட்ட கொடுத்து அந்த கடன் தீர்த்துருங்க. ஐயோ இழுவ ரொம்ப நன்றி இழுவ. இக்க நீங்க எலும்புங்க எலும்புங்க, இந்த உதவியை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் இழுவ.
ஏன் வயலட்டு மண்டா, நீ எங்கிட்டி இருக்க?
வேற எங்க போவேன் இந்த நேரத்துல? வீட்டுல தான் இருக்கேன்.
ஒரு நிமிஷம் வீட்டுக்கு வெளியே வாயாம்.
ஏன் நீ வந்திருக்கியா?
ஆமா ஆமா, ஒருக்க வெளியே வா. இந்த புளிச்சங்கா மரத்துல ஒரு நாளும் காய் காய்க்காது போலையா, நம்ம வரும்போதெல்லாம் காய் இல்ல.
சின்ன பொண்ணு
என்ன மாடு மேய்க்க போடலையா? காலையில சாப்பிட்டாச்சா?
இட்லி தட்டுல மாவு ஊத்தி வச்சிட்டு இருந்தேன் முட்டி, நீ கூப்பிட்ட உடனே ஓடி வந்தேன்.
ஏன் வயலட்டு மண்டை, என் மாப்பிள்ளை எனக்கு துணி எடுக்க ரூபா தரேன்னு சொல்லியாருட்டி. ஏட்டி அந்த கிளவிட்டே ரூபா கேட்டிருந்தோம்ல, அது வேண்டான்னு சொல்லிடுட்டா.
இதுதானே எனக்கு கொண்டா பிடிக்காதது, கொஞ்சமாவது சொரணையோடு இரு. நேத்து தான் வந்து அவளுக்கு மாப்பிள்ளை ஏசனான்னு சொல்லி என்கிட்ட வந்து புராணம் பாடுனான். அவன் நேத்து தானே உன்னை பிச்சைக்காரன்னு சொல்லி விரட்டினது.
பிச்சைக்காரின்லாம் சொல்லல,
அப்ப கோடீஸ்வரின்னு சொன்னானோ?
என்ன இருந்தாலும் கடன் வாங்க கொஞ்சம் அனுசரிச்சு போலாம்ல வயலட்டு மண்டை.
எட்டு இதை பாட்டிக்கிட்ட சொல்லியாச்சு, எனக்கு தெரியாதது ரெடி பண்ணிட்டு ரெடியா இருக்கும், நீ வாங்க போலன்னு எனக்கு பேரன் கெட்டுறான் பாத்துக்க.
ஏன் வயலட்டு மண்டை, ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு எதுக்கிட்டு, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நேத்துக்கு வாங்க வாங்கன்னு தலையாட்டிட்டு கிடந்த சரையாட்டில இருக்கு உன்னால போச்சு. எனக்கு இருந்த நல்ல பேரெல்லாம் போச்சு. கிளவி என்ன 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 நினைக்கும், என்ன கொண்டு போடும் கடவுளே.
இப்படி எல்லாரோடையும் நம்பி நம்பி நான் இப்படி கெட்டு குட்டிச்சவரா போறேனே கடவுளே. ஏன் வேலை உண்டு சோழி உண்டு நான் இருந்திருக்க மாட்டேனா?
இப்ப எதுக்கு நீ அழுது ஒப்பாரி வைக்க?
ஒண்ணு நம்பி தானே சின்ன பொண்ணு கிளவிட்டு ரூபா கேட்டிருக்கு.
சரி அழாத, வாங்கிக்கிட்டேன்.
இனி நீ பேச மாறாத. இனி நீ ரூபா வேண்டாம்னு முடிவு பண்ணது ஒண்ணுதான், நான் வேண்டாம்னு முடிவு பண்ணது ஒண்ணுதான், பாத்துக்க.
சரி சரி நான் ரூபாயை வாங்கிக்கிட்டேன். போ அப்ப இட்லி அவி. சரி ரூபாயை வாங்கி செலவு பண்ணாதானே தப்பு, வாங்கி நம்ம வச்சுக்கிட்டு அப்படியே கொடுத்துருவோம் அடுத்த மாசம். நீ இருக்கிறிய மொல்ல கொட்டையா. வீட்டுக்கு போயிட்டு இந்த ஜோக்கு கூட இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணணும். நீ நடக்கிறிய தவளை கட்டாயா.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே. இந்த வயசான இளவிட்ட இப்படி கடனை வாங்கிட்டு ரோட ரோட அலைய வைக்காள்வளே, உள்ள பைசாயை தாராள்வளா பாருச்சி. என்ன இந்த வெயில இருந்து பரதேசியில கண்ணாடி போட்டு நிக்காளுவோ? ஏக்க அந்த பணத்தை எடுத்து கொடுங்க. என்ன டீ என்கிட்ட வந்து தடாவட்ட நிக்க? ஆ பைசா கூட ரெடி ஆகலையோ? ஏட்டி என்னங்க கிளவி உங்க பணம்? ஏட்டி அதுக்குள்ள எங்க இருந்துட்டு புரட்டுனா ஒரு நாள் இல்ல? அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்களுக்கு பணம் கிடைச்சா வாங்கிட்டு போயிட்டே இருங்க. கொண்டாட்டி ஒரிஜினல் பணமா கள்ள நோட்டான்னு பாப்போம். கள்ள நோட்டா? நல்லா சொல்லுவியா கள்ள நோட்டுன்னு. கொண்டாட்டி. ஆ பேங்க் ரூபா தான். ஆ ஆ ஒரிஜினல் தான். ஏன்னா இவ்வளவு நம்ப முடியாது. ஆமா ஏட்டி இதுல ஒரு லட்சம் தான் இருக்கப்ப வட்டி பைசா இருபதாயிரம் ரூபாய் எங்கிட்ட இந்த மாசத்துக்கு. அடிங்க கிளவி. நானும் பாவம் வயசான காலத்துல ஏமாத்தப்படாதேன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா தந்திருக்கேன். மூணு மாசம் வட்டி தந்திருக்கேன். அந்த மூணு மாசம் வட்டி பைசா எடுத்துட்டு வந்திருக்கணும் உங்களுக்கெல்லாம். வாங்கும்போது நல்லா பல்ல காட்டி காட்டி வாங்குவாளுவா, தரும்போது என்ன நல்லா விற்காளுவோ பாரு. வட்டி எடுத்து வைட்டி வட்டி குட்டின்னு கேட்டியெல்லாம் இப்ப உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிப்பேன். பிரச்சனை இல்லையா? இந்த வயசுலவே போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்கி சாவ வேண்டாம்னு நினைக்கிறாங்க. சரி சரி விடுங்க டீ பாங்கட்டி கிடைச்சது புண்ணியம். இனி ஒரு நெட்ட கிறுக்கி தெரிஞ்சால அந்த நெட்ட கிறுக்கி இந்த பணத்தை கொடுத்து அப்படியே இதே ரெட்ட மடங்காக்கிடுவேன். பாத்தியா உமா, இவ்வளவு சீக்கிரமா பணத்தை கொண்டு கொடுத்த பிறகும் வட்டி பைசா கேட்க பத்தி கிளவி. ஏக்கா நீங்க போயும் போய் இந்த கிளவிட்ட போய் கடன் வாங்கியிருக்கே பாருங்க. என்ன இந்த கிளவி திருந்தியா செய்யும், என்ன மாட்டி கூட்டிட்டு தான் இருக்கும். இனி எந்த பாவம் மாட்ட போவோ, அது எங்க இருக்கா இப்போ? இந்த உலகத்திலே பெரிய பாவம் பண்ண பாவங்கள் தான் இந்த கிளவிட்ட வந்து மாட்டோம்.
ம் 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 என்ன நட என்ன நட ஏறி வந்தா சினுக்கா. நம்பர் ஒன் மட்ட சாங். ஓகே நம்பர் டூ என்ன பாட்டுன்னு பார்ப்போம். ஏ இதுவும் சூப்பரா இருக்க. நீராங்க பார்த்தா சேதாரம் தான். ஏ இந்த பாட்டு நல்லா இருக்குடே. இடே இந்த ரெண்டு பாட்டுல ரெண்டுமே ரீல்ஸ் பண்ணலாமே, நல்லா ட்ரெண்டிங்ல போகுமே.
சின்ன பொண்ணு சிஸ்டத்துக்கு முன்னாடி இருந்து என்ன செஞ்சுட்டு இருக்க?
இங்க வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கானதை வெயிட். இங்க வாங்க, இங்க பாரு.
என்ன சின்ன பொண்ணு? என்னது?
எப்படி இருக்கு?
மஞ்சு வாரியருக்கு வயசு நாற்பத்தாறு ஆனாலும் அழகா இருக்காவ பத்தியா? வயசானது போலே தெரியல, சின்ன பிள்ளை போல இருக்கு. So cute you know. Manju Warrier பத்தியா?
ம்
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சின்ன
உன்னை கொன்னா வாப்பழந்தான். உன்கிட்ட பாட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கச்சுன்னா நீ மஞ்சு வாரியருக்கு வயசாயிருக்கு வயசாகலன்னு இப்ப சொல்லிட்டு இருக்க. கிறுக்கு பயல. என்ன பார்த்து எத்தனை பேர் சொல்லியிருக்காவ உனக்கு இருபது வயசு கூட ஆனது போல இல்லைன்னு. கிழவா கிழவா.
சின்ன பொண்ணு
உம்ம கூட ரீல்ஸ் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கலான்னு பார்த்தேன், இனி வைக்க மாட்டேன். உம்ம கூடலாம் நான் டான்ஸ் ஆடுறதவே இல்லை. சீப்பு
கோவப்படாத சின்ன பொண்ணு, துணி எடுக்க ரூபா திருப்பின்னு சொல்லியிருக்கேன்ல அக்டோபர் மாசம் பிறந்த நாளுக்கு.
தேவை இல்லை ஓய், உமக்கு பைசா எனக்கு தேவை இல்லை. ஓய் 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 ஓய்.
என்ன சின்ன பொண்ணு
நொன்ன சின்ன பொண்ணு மரியாதையாக இந்த மாதம் எனக்கு எவ்வளோ எவ்வளோ ரூபா செலவாகுது, கரண்ட் பில்லுக்கு எவ்வளோ, நான் பாத்ரூம் யூஸ் பண்ணதுக்கு எவ்வளோ ரூபா, நான் பெட்ரூமில் தூங்கேம்ல அதுக்கு எவ்வளோ ரூபா, கிச்சனில் போய் திங்கேம்ல அதுக்கு எவ்வளோ ரூபான்னு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். எவ்வளோ ரூபான்னு சொல்லும் மொத்தமாக செட்டில் பண்ணிடுறோம் உமக்கு மூஞ்சில.
பேச்செல்லாம் ஒரு மாதிரி தினுசா தான் இருக்கு, எங்க இருந்து பைசா வரும்?
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் ஒன்று சேராது. உமக்க மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா போறவை.
ரெண்டு நாளா என்னன்னு தெரியல, திமிருல தான் ஆடியா. பாப்போம் எங்க இருந்து பணம் வருவனு.
போன் எடுக்கோ பாரு நாதாரி. ஏ சுவாபி மக்களே, ஏம்மா ஏன் ஏட்டி அண்ணனுக்கு ஒரு போன் போடுட்டி. இப்ப நம்ம போன் எடுத்தேன். ஏம்மா ஏட்டி போடுட்டி ஒரு போனு. ஏன் உன் போன்ல இருந்து பண்ண வேண்டியதுதானே? நான் போன் பண்ண எடுக்க மாட்டேங்காமட்டி. சரியா இருக்கு. நான் எப்ப போன் எடுக்கணும் அப்பதான் போன் பண்ணு போன் பண்ணுன்னு வருவா. அவன் வந்து இந்த போனை எடுத்து மடிக்குள்ள வச்சுக்கிடுவான், தர மாட்டான். போனை கண்ட அப்படி வெறி பிடிச்சானா நிக்கிறியா அண்ணனும் தங்கச்சியும்? ஒரு போன் தானே பண்ண சொல்லி அதுக்குள்ள என்ன தத்து பிடிக்கிட்டு போயிரும். போன் பண்ணிட்டி. நீ வேண்டாம், போன் வேண்டாம், நீயே கொண்டு போ. என்ன நீயே பண்ணிக்க. திமிரு பிடிச்சவளை இனி இந்த போனை தொட்டு பாருட்டி, உனக்கு இருக்கு. கொண்டு போ, உன் மோனுக்கே கொடு. சாங்கு சக்கு சனக்கு சக்கு சாங்கு சக்கு சா. அந்த தெருநாய் தெரு மேஞ்சிக்கிட்டு வந்தாச்சு. தெருநாய் சாங்கு சக்கு சனக்கு சக்கு சாங்கு சக்கு சா. தாயே ஏம்மா உனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணுமா நூடுல்ஸ் வேணுமா? என்னலே ஐசிக்கிறியோ வந்த உடனே? காலையிலேயே மேய பெட்டி இப்பதான் வந்திருக்கா. டெய்லியும் மூஞ்ச பார்க்கால நீ ஒரு நாள் ஏன் பார்க்காம இருக்க முடியலையோ? நான் நிம்மதியா தான் இருந்தேன், உங்க அம்மையால தான் இருக்க முடியல, உங்க அம்மையால. ஏம்மா தேடிட்டே என்ன? அரை மணிக்கூர்ல உன்னெல்லாம் பார்த்துட்டு வரேன்னு சொன்ன நீ அரை நாளுக்கு மேல ஆயிருக்கு நீ வர்றதுக்கு. எம்மா அவனோட பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுமா. போய் பார்த்து இந்த பையில மாலை மாலையா கண்ணீர் வடிச்சு அழியானோ அம்மா என்ன பார்க்கலன்னு. அப்போ டெய்லி அரை மணிக்கூர் வருவேன்னு சொல்லி அவனோட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த மயில் பையன்ல மாங்கு மாங்குன்னு அழுது. என்ன அழுவு தெரியுமா? கஷ்டமா இருந்துமா. எது ஒன்ன பாக்கலனா?
இல்ல ஒரு போன் ஆவது பண்ணலாம்ல. நான் உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன், எடுத்தாதான் என்னல உனக்கு?
எம்மா நான் போனை எடுத்துட்டே போடலாமா? போன் வீட்ல தான் கிடக்கு இந்த ரூம்ல. நீ செத்தாலும் போன் இல்லாம சாவ மாட்டா. நீ போன் இல்லாம போனியா வெளிய? இங்க இரு, பின்னி கறந்துட்டு ஒரு மாதிரி பஞ்ச் அடிச்சுட்டு கிடந்தேன்னு வச்சுக்க, மூஞ்சில பஞ்ச் பண்ணிடுவேன் பாத்துக்க. போல பொய்க்கு பிறந்தானா, பொய் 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 புலவனி பொய் புலவனி போல. இவளுக்கு என்னம்மா ஒரு பிரஷர் எதுவும் இருக்குமோ கோணத்துக்கு? எம்மா இந்த ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீ தான் அம்மா, கொண்டு போய் செக் பண்ணுமா பிரஷர் எதுவும் கோணத்துக்கு இருக்கான்னு. ஏய்
இல்ல சிவன் கோயில்ல உம்பாஞ்சாறு போட்டாவலாம். அப்பா என்ன இலையில வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீ போல தூக்கிட்டு வர முடியலையா? நல்லா சூடா இருக்கான்.
அதை தின்னுட்டு அவர் அந்த கோயிலே படுத்துக்கிட்டு சொல்லு. உனக்கு கோணத்துக்குலாம் நான் சாப்பிட்டுட்டு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்குமா மோனே ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம்.
ஆமாம்மா எடுத்துட்டு
இல்ல அப்பா கோயில்ல வெயிட் பண்ணுவார்ல.
அவர் அங்க கிடந்து சாப்பாடை தின்னுட்டு அதுலயே படுத்து உறங்க சொல்லுமா, இங்கெல்லாம் அவர் வராண்டாம். எப்ப இருமா எடுத்துட்டு ஓடியாரே. நல்ல கிளி அவன் நல்ல ஹோட்டல்ல போய் தின்னுக்கிட்டு திங்க முடியாம இருந்ததெல்லாம் பார்சல் கட்டுக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வருவான். அதை போய் திங்க நிக்கா. ஒரு சாப்பாடு கூட ஒழுங்கா இருக்காது பாரு, எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி கொல கொலன்னு கொண்டு வருவான். வேணா பாத்துட்டே இரு.
என்ன இருந்தாலும் என் பிள்ளைக்கு மனசுக்குள்ள அம்மைக்கு பார்சல் பண்ணி கொண்டு போலான்னு தோணி இருக்கு இல்லாட்டி அது போதாதா?
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். ஹாய் செலிபிரிட்டிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வெத்தலை தேடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வெத்தலை நாளைக்குள்ள வெளியில வந்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.